ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா இந்தியா முழுக்க இந்திய விமானப்படை பற்றின நல்ல செய்திகள் மட்டுமே பகிர்ந்துகிட்டு இருக்க தருணத்தில் இன்னைக்கு நம்மளோட சேனலில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஒரு ஹேண்டிகேப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு தேதி வரைக்கும் 31 ஸ்குவாட்ரண்ட்டில் ஏர்கிராஃப்ட்ஸை வச்சு ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு ஆக்சுவலாக சாங்ஷன் பண்ண ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது 41. கிட்டத்தட்ட 10 squadron, more than 180 to 200 fighter jets நமக்கு தேவை. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான காணொலியில் இதை பற்றி தான் நம்ம டீப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்னைக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் அண்ட் இதை நம்ம பூர்த்தி செய்யணும், அதுவும் கூடிய சீக்கிரம் நம்ம பண்ணியாகணும். சரியாக 10 வருஷத்தில் இந்த நிலைமை இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்திய விமானப்படையோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது பாகிஸ்தானிய விமானப்படையோட ஈக்குவலாக இருக்கும். 25 ஸ்குவாட்ரன் வரைக்கும் நம்ம கம்மியாக போவோம். ஸோ அந்த அளவுக்கு சுச்சுவேஷனுக்குள்ளே நம்ம போகாமல் இருக்கணும்னா என்னென்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் and Indian air force face பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்திய விமானப்படை சுமாராக 31 ஸ்குவாட்ரன்ஸை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்குவாட்ரனுக்கு 18லிருந்து 20 போர் விமானங்கள் இருக்கும். இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஆசெட்ஸ் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏவேக்ஸ் சொல்லலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கிற டிரான்ஸ்போர்ட்லேயே மீடியம் இருக்குது, லைட் இருக்குது, ஹெவி இருக்குது, இது போக ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, அதில் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, மீடியம் டிரான்ஸ்போர்ட், ஹெவி டிரான்ஸ்போர்ட், இப்படி ஏகப்பட்ட ஆசெட்ஸ் வந்து இந்திய விமானப்படைக்கு தேவை. For example air defence systems, missile systems, இது எல்லாமே இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்குள்ளே வரக்கூடியது தான். பட் அதில் குறிப்பிட்டு ஃபைட்டர் ஜெட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஆசெட். எல்லா விமானப்படைக்குமே ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபைட்டர் ஜெட்ஸில் இன்றைக்கி நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது 31 ஸ்குவாட்ரன். அண்ட் இந்தியாவுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரென்த் அப்படின்றது 42 ஸ்குவாட்ரன். இந்த 42 ஸ்குவாட்ரனை எப்போ டிரைவ் பண்ணியிருக்காங்க, இந்த 42 ஸ்குவாட்ரன் நமக்கு தேவை அப்படின்றத எப்போ Research பண்ணி முடிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவே 2-3 டெக்கேட்டுக்கு முன்னாடி தான். ஸோ இன்றைக்கி கரண்ட்டாக பாகிஸ்தான் வழக்கம் போல் அவங்க பிச்சை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பட் சீனர்கள் அப்படி கிடையாது. முன்னாடி நம்மளும் சீனர்களும் ஒரே விதமான எக்கனாமிக்கல் க்ரோத்தில் தான் இருந்தோம், மிலிட்டரியிலையும் நம்ம ஒரே மாதிரி தான் இருந்தோம். பட் இப்போது சைனீஸ் மிலிட்டரி அப்படின்றது இண்டிஜினைசேஷனை 100% கொண்டு போயிட்டாங்க. Which means that இன்றைக்கி அவங்க கிட்ட 2000 போர் விமானங்கள் இருக்குது அப்படின்னா அடுத்த 5 வருஷத்தில் அதை அவங்களால 4000 மாற்ற முடியும். ஜெட் என்ஜின்ஸ்லேருந்து ரேடார்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே அவங்க உள்நாட்டில் உருவாக்குறதுனால சப்ளை செயின் இஷ்யூ கிடையாது. எந்த நாடுகிட்டையும் போய் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான வார் மிஷின்ஸை அவங்க உள்நாட்டில் சுலபமாக உருவாக்கிட்டு போக முடியும். ஸோ இன்னைக்கு தேதிக்கு இந்த 42 ஸ்குவாட்ரன்ஸ் அப்படின்றது 10 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சாங்ஷன் ஆனதே பத்துமான்னு தெரியலை, அதுவே நமக்கு பத்துமான்னு தெரியல. பட் ஆக்சுவலாக இருக்கிறது 31. அண்ட் அதுலேயும் 3 ஆசெட்ஸ் ரொம்ப ரொம்ப பழைய ஆசெட்ஸ். இதெல்லாம் லெகசி பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லெகசி பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்ற டேக்லைனுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானங்கள் எல்லாமே பழைய விமானங்கள். பொதுவாக கோல்டு வார் டைமில் உருவாக்கப்பட்ட போர் விமானங்களை லெகசி பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Most of the cold war jets எல்லாத்தையுமே ரிட்டையர் பண்ணி தூக்கி போட்டிருப்பாங்க. பட் சில ஜெட்ஸ் வந்து ஓவர் இன்ஜினியரிங் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜெட்ஸுக்கான தேவை வந்து இப்போ மாடர்ன் பேட்டில் ஃபீல்ட்லேயுமே இருக்கும். எய்தர் அந்த ஜெட்ஸை வந்து அப்கிரேட் பண்ணியிருப்பாங்க, இல்லை அப்படின்னா அந்த ஜெட்டுக்கிட்ட ஒரு யூனிக்கான ஃபீச்சர் ஒன்று இருக்கும். அது வந்து மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் அதுக்கு ஒரு சின்ன ஃபைட்டிங் எட்ஜை கொடுக்கும். ஸோ அந்த ஜெட்டை வந்து தூக்கி போடாமல் அதற்குன்னு ஒரு பர்பஸை கொடுத்து விமானப்படைகள் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை தான் லெகசி பிளாட்ஃபார்ம்ஸ்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் MiG-25 Fox பேட்டே வந்து ஒரு லெகசி பிளாட்ஃபார்மாக சோவியத் யூனியன் மற்றும் இந்தியா கருதிக்கிட்டு இருந்துச்சு. அண்ட் அதற்கு அடுத்து இப்போ இருக்கிற டைமில் MiG-21, Jaguar, Mirage 2000, MiG-29 இது எல்லாமே லெகசி பிளாட்ஃபார்ம்ஸாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். பியூர்லி லெகசி பிளாட்ஃபார்மு. உண்மையிலே இந்த விமானம் வந்து ரொம்ப பழசாக இருந்தாலும் தரமான ஏர்கிராஃப்டா அப்படின்னு சொன்ன அந்த டைட்டில் வந்து MiG-21க்கு தான் போகும். எஸ், MiG-21ஸை பற்றி எல்லாரும் கேட்குறப்ப அது அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த விமானத்தை வந்து நம்ம இந்திய விமானப்படை தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸை பாஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த ஏர்கிராஃப்டோட ஸ்கில் அப்படின்றது அன்மேட்சாக இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்கோம். MiG-21ல் அதோட ரேடாரை தூக்கி போட்டுட்டு நம்ம இஸ்ரேல் கிட்ட இருந்து F-16ஸில் பொருத்தப்பட்டிருந்த ரேடாரை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஏர் டு ஏர் மிசைல்ஸை இன்டெகிரேட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு கேப்பபிளாக நம்மளோட MiG-21 பைசன்ஸை கொண்டு போயிருந்தோம். ஸோ மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் இந்த கோல்டு வார் ஈரா ஜெட்டு 1970கள் 60களில் உருவான ஏர் ஃப்ரேமு மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஈவன் 2007ல் அமெரிக்காவில் நடந்த ஏர் எக்ஸசைஸில் கூட நம்ம MiG-21ஸை வச்சு அமெரிக்கன் F-16 F-15 கூட சண்டை போட்டிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு லெகசி பிளாட்ஃபார்ம் இருந்தது MiG-21. And அந்த பாத்தை கண்டினியூ பண்ணி அது கீழே இருக்கக்கூடிய ஜெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜாகுவார், Mirage 2000, MiG-29 இந்த விமானங்கள் எல்லாமே பழசு. பட் ஹெவி மாடர்னைசேஷன் மற்றும் மாடிஃபிகேஷன் பண்ணதுனால இப்போதைக்கு இந்த விமானப்படையால் ஆப்ரேட் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஜாகுவார் விமானங்கள் க்ளோஸ் ஏர் சப்போர்ட்டுக்கு பயன்படுத்தப்படும். மிராஜ் 2000 க்ளோஸ் ஏர் சப்போர்ட்டுக்கு பயன்படுத்தலாம். ஆர் எதிரிகள் மேலே பாம்ஸை போடுறதுக்கோ இல்லை இன்டர்செப்ஷனுக்கோ பயன்படுத்தலாம். MiG-29s இந்த விமானம் என்னதான் ஒரு 4th gen or 4+ gen fighter jet அப்படின்னு சொன்னாலும் இதற்கான எலக்ட்ரானிக்கல் சப்போர்ட் அப்படின்றது, அதாவது ரெடார்ஸ், அது கூட ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம், இது எல்லாமே ரொம்ப பழசாக இருக்குது. அண்ட் இதோட என்ஜின்ஸ் வந்து அன்ரிலையபிளாக இருக்குது. ஏகப்பட்ட MiG-29s இந்தியாவில் கிராஷ் ஆயிருக்கு. மற்றும் கடற்படைக்கு MiG-29Kவை ஆப்ரேட் பண்ணுறது ஒரு பெரிய தலைவலியாகவே இருக்குது. அதனால தான் ரஃபேல் எம்முக்கு போயிட்டாங்க, எனக்கு ரஷ்யன் ஏர்கிராஃப்டே வேணாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த லெகசி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே 2035க்குள்ளே நம்ம எய்தர் ரிட்டையர் பண்ணிடணும், ஆர் இதுங்க மேலே இருக்கக்கூடிய லோடை நம்ம குறைக்கணும். ஸோ இந்த லெகசி பிளாட்ஃபார்ம்ஸை ரிட்டையர் பண்ணுறதுக்கும் லோடை குறைக்கிறதுக்கும் எந்த ஏர்கிராஃப்டை நம்ம பிளான் பண்ணியிருந்தோம்னா இதை 10 வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம். இதை வந்து இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பேசுகிறதுக்கு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஏர்கிராஃப்டை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஏர்கிராஃப்டை இந்தியாவில் உருவாக்கிக்கிட்டு இருந்தோம். அதுதான் LCA தேஜஸ். ஸோ LCA தேஜஸில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர் ஃப்ரேமை சரியான நேரத்தில் சோதிச்சு எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. பட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு போகிறப்ப இந்த விமானத்துக்கு தேவையான என்ஜின்ஸை அமெரிக்கா கிட்ட இருந்து சரியான நேரத்தில் நம்மளால் சோர்ஸ் பண்ண முடியலை. ஆக்சுவலாக இதை part American fault and part Indian fault அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக அமெரிக்கன்ஸ் மேலேயும் பழிய தூக்கி போட முடியாது. ஏன்னா இந்த ஏர்கிராஃப்ட்டு உருவாக்க போகிறோம், இந்தியாவில் இந்த ஏர்ஃப்ரேம்ஸை வெளியே தள்ள போகிறோம் வருஷத்துக்கு 24 25 அப்படின்ற எண்ணிக்கையிலன்னு சொல்லி 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரியும். இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு தெரியும், அஃபிஷியல்ஸுக்கும் தெரியும். ஸோ அப்போவே ஜெனரல் எலக்ட்ரிக் கூட அவங்க கான்டாக்ட் பண்ணி ஏதாவது ஒரு அட்வான்ஸையோ இல்லை ஏதாவது ஒரு கான்ட்ராக்டையோ போட்டிருக்கணும். தயவு செஞ்சு F404 engine இதை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் லைனை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்படி நம்ம பண்ணியிருந்தோம்னா அந்த ப்ரொடக்ஷன் லைனை ஸ்டாப் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட சஃபிஷியண்ட்டான ஏர்கிராஃப்ட் என்ஜின்ஸ் இருந்திருக்கும். இவ்வளவு தூரம் இந்திய விமானப்படைக்கு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் டிலேவாக அந்த விமானங்களை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ பார்ட் நம்ம மேலேயும் தப்பு இருக்குது, பார்ட் அமெரிக்கன் கம்பெனி மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த என்ஜின் பிரச்சனை ஒன்று, இன்னொரு பக்கம் இந்த ஏர்கிராஃப்டில் வெப்பன்ஸ் இன்டெகிரேஷன் அப்படின்றது. பொதுவாக ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற வாக்கியத்தை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி போர் விமானத்தோட ஏர்ஃப்ரேம் பாதி, அதில் இருக்கிற வெப்பன்ஸ் பாதி. நீங்கள் எந்த அளவுக்கு சுப்பீரியராக வேணாலும் ஒரு ஏர்கிராஃப்டை உருவாக்கிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யன் சுகாய் Su-30 MKIs எடுத்துக்குவோம். இந்த விமானம் பண்ணக்கூடிய ஆக்ரோபேட்ஸையும் மென்யூரர்ஸையும் எந்த ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியோட போர் விமானத்தாலையும் பண்ண முடியாது. ஆனால் சஃபிஷியண்ட்டான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டெக்னாலஜி, ஏவியானிக்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் இந்த ஏர்கிராஃப்ட் பயன்படுத்தக்கூடிய PESA radar and இந்த PESA radar support பண்ணக்கூடிய BVR மற்றும் ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணைகள், இது எல்லாமே தரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது மேலை நாடுகளை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை விட சுப்பீரியரான ஏர் ஃப்ரேம் அவங்க உருவாக்கியிருந்தாலும் வெப்பன்ஸ் டெக்னாலஜியில் அவங்க கோட்டை விட்ட காரணத்தினால் சுகாய் Su-30 MKIs R ஜென்ரலாகவே சுகாய் போர் விமானங்கள் வந்து ஆவரேஜாக தான் கருதப்படுது. ஈவன் இந்தியன் சுகாய் Su-30 MKIஸை வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக பேசுகிறோம்னா அதற்கான காரணமே இதில் இருக்கிற பிரம்மோஸ் ஏவுகணையோட இன்டகிரேஷன் தான். ஏன்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் சுகாய் Su-30s பண்ணக்கூடிய டாஸ்க்கை வந்து வேர்ல்டில் இருக்கிற வெல் நோன் கண்ட்ரிஸால் மட்டும்தான் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவோட F-15 ஈகிளால் பண்ணக்கூடிய டாஸ்க்கை வந்து இந்தியன் சுகாய் Su-30 MKIs பண்ணியிருக்கு. பட் அதற்கான காரணம் என்ன? இந்த சுகாய்ஸில் நம்ம பிரம்மோஸை இன்டகிரேட் பண்ணது தான். நம்ம ரஃபேல்ல இருந்து ஸ்கேல்ப் எப்படி ஏவுறோமோ அதே மாதிரி பிரம்மோஸை வந்து சுக்காயிலேருந்து ஏவுறோம். ஸோ அந்த டைமில் அந்த ஸ்பெசிஃபிக் மிஷனுக்கு ரஃபேல் பண்ண எல்லா டாஸ்கையுமே சுகாய் Su-30சாலையும் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விமானன்றது பாதி, ஏர் ஃப்ரேம் பாதி, என்ஜினோட திறன் பாதி, இது எல்லாமே தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அதுக்கு 50% தான் மார்க் கொடுக்க முடியும். மிச்சம் உள்ள 50% வெப்பன்ஸ் இன்டெகிரேஷன்ல இருந்து தான் கிடைக்கணும். ஸோ அதில் 50% வாங்கிட்டு இதில் 10% வாங்கி மொத்தம் நான் 60% பாஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுலேயும் 25 மார்க் வாங்கணும், இதுலேயும் 25 மார்க் வாங்கணும், ரெண்டுத்துலேயும் ஆவரேஜாக 50 மார்க் வாங்கினா தான் நீங்கள் பாஸ். ஸோ அதன்படி தேஜஸ் மார்க் 1A அப்படின்ற இந்த குறிப்பிட்ட வேரியண்ட்டில் மட்டும்தான் AESA radars இருக்கும், வெப்பன்ஸ் இன்டகிரேஷன் இருக்கும். இதை இன்னைக்கு வரைக்கும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் கரெக்டாக சரியான முறையில் இன்டகிரேட் பண்ணி இந்திய விமானப்படைக்கு கொடுத்ததாக தெரியல. கடைசியாக ஏரோ இந்தியா 2025 நம்ம பார்த்துருப்போம். அப்போது இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட சீஃப் வந்து கோவத்தில் பேசியிருப்பார் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடோட டைரக்டருக்கு எதிராக. அதில் நமக்கு தெளிவாக தெரியும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியன் மேனுஃபேக்சரர்ஸ் அப்படின்னு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் LCA தேஜஸ் விமானம் தான் லெகசி பிளாட்ஃபார்ம்ஸோட ரீப்ளேஸ்மெண்ட். ஆனால் இந்த LCA தேஜஸ் சரியான நேரத்தில் மேனுஃபேக்சர் பண்ணப்படலை அப்படின்ற காரணத்தினால் லெகசி பிளாட்ஃபார்ம்ஸோட ரிலையன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த பழைய ஏர்கிராஃப்ட்ஸை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதை விட அதிகமாக இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் ஃபால்ட்டை வந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதன் காரணமாக தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட பைலட்ஸ் வந்து அடிக்கடி உயிரிழக்கிறாங்க ஏர்கிராஃப்ட் கிராஷஸோட லிங்க் ஆகி. இன்னைக்கு தேதிக்கு MiG-21 பைசன்ஸை வந்து நம்ம ஆக்சுவலாக 2025 சரியாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் நம்ம ரிட்டையர் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். பட் 2 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் பண்ணோம். காரணம் என்ன? அந்த அளவுக்கு அதிகமான பைலட்ஸை நம்ம பலி கொடுத்தோம். இன்னொரு பக்கம் மிராஜ் 2000 ஜாகுவார்ஸ் எத்தனை கிராஷ் ஆச்சு இந்த வருஷத்தில் மட்டும்? I think 3 Jaguars crash ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து இப்போ மிராஜ் 2000 வரும். ஏன்னா மிராஜ் 2000 அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த அதுலேயும் நிறைய ஃபால்ஸ் வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர்ஸால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எதுவுமே இப்போ மேனுஃபேக்சரிங்கில் இல்லை, எக்ஸப்ட் MiG-29 நினைக்கிறேன். இந்த எந்த ஏர்கிராஃப்டையுமே மேனுஃபேக்சரர்ஸ் உருவாக்குறது இல்லை. ஸோ டெக்னீஷியன்ஸுக்கு பார்ட்ஸ் எங்கேருந்து வரும்? ஸோ அவங்க இம்ப்ரூவைஸ் தான் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது பார்ட்டை எடுத்து போடுவாங்க, இல்லை இருக்கிற பார்ட்டையே ரிப்பேர் பண்ணி மறுபடியும் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி போடுறப்ப ஏவியேஷனில் ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்றது தவிர்க்க முடியாததாக மாறுது. ஸோ அடிப்படை பிரச்சனை என்ன இப்போதைக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு? ஒரு ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம். முதல் பிரச்சனை லெகசி பிளாட்ஃபார்ம்ஸோட ரிலையன்ஸை குறைச்சி அதை நம்மளோட இந்திய விமானப்படையிலேருந்து தூக்கி போடணும். அதற்கு இண்டிஜினஸாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த LCA தேஜஸோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகப்படுத்தணும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா over reliance on other countries. இது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. உலகத்தில் வெறும் சில நாடுகள் மட்டும்தான் ஃபைட்டர் ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அதர் கண்ட்ரீஸ் யார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அவங்கள நம்பி தானே இருந்தாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா you are wrong. பாகிஸ்தானை நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்குவோம். பாகிஸ்தான் கிட்ட இப்போ வரைக்கும் சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட்ஸ் மட்டும்தான் இருக்கிறது. அவங்ககிட்ட ட்வின் என்ஜின் ஏர்கிராஃப்டே கிடையாது. இதற்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தேவையை சரியாக உணர்ந்து அவங்களுக்கு தேவை இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டியில் அவங்க ஜெயிக்கணும், அவ்வளோதான். மித்தபடி வேறு எந்த ஒரு ஹெவி ரோலுக்கும் அவங்களுக்கு ஏர்கிராஃப்ட்ஸ் தேவையில்லைன்னு சொல்கிறப்ப சிங்கிள் என்ஜின்லேயே அவங்க நின்றுட்டாங்க. சிங்கிள் என்ஜினில் ஒரு என்ஜின் தான் இருக்குது. அப்போது nearly 50% of the maintenance cost வந்து அந்த இடத்துல குறையுது.
இன்னொரு பக்கம் அவங்க எப்பயுமே ஒரே ஒரு சோல் கான்ட்ராக்டரை நம்பி தான் மேஜர் ஏர் டிஃபென்ஸ் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ப்ராஜெக்ட்ஸை கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதற்கு முன்னாடி அமெரிக்கன்ஸை நம்பி அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் ஃபைட்டர் ஜெட்ஸை மேஜராக வாங்கிட்டு இருந்தாங்க. சில சிறிய லெவலில் ஃப்ரான்ஸ் கிட்ட இருந்து மிராஜ்ஸை வாங்கியிருப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் லெவலில் பொறுத்த வரைக்கும் சோவியத் யூனியன் கிட்ட இருந்து IL-76 வாங்கியிருப்பாங்க. At the same time C-130 Super Hercules பயன்படுத்துவாங்க. But most of the fighter jets வந்து ஒரு கண்ட்ரியோட ஆரிஜினாக தான் இருக்கும். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதை நான் கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து சைனீஸ் மேடு தான். J-10C, JF-17, இதுக்கடுத்து அவங்க வாங்க போகிற J-35, இந்த மூணுமே சைனீஸோடது. இதுலேருந்து ஒரு 20 வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 86 F-16 விமானங்கள், அதுதான் அவங்களோட ஏர்ஃபோர்ஸாகவே இருந்துச்சு. அது அமெரிக்கன்ஸோடது. ஒரு கண்ட்ரியோட ப்ராடக்ட்ஸை மட்டும் அவங்க அதிகப்படியாக பயன்படுத்துறதுனால அந்த கண்ட்ரி கிட்ட அவங்க இணக்கமாக இருந்தால் போதும். ஜியோ பொலிட்டிக்கலி அந்த கண்ட்ரி கூட மட்டும் அவங்க அலைண்டாக இருந்தால் போதும். அந்த கண்ட்ரி யாரை எதிரின்னு சொல்கிறானோ அவனை பாகிஸ்தானும் எதிரின்னு சொன்னால் போதும். And at the same time Pakistan யாரை எதிரின்னு சொல்கிறத அந்த கண்ட்ரியும் எதிரி அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணும். பட் இந்தியாவில் அந்த மாதிரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட்ஸ், நம்ம லெகசி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் விட்டுருவோம். ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட் நாளைக்கு ஒரு வார் அப்படின்னா முன்னாடி போய் நிற்கிறது ரஃபேல்ஸ். அண்ட் இந்த ரஃபேல்ஸ் கூடவே சுக்காய்ஸும் நிற்கும். இந்த சுக்காய்ஸ் கூடவே சப்போஸ் தேஜஸ் Mark 1A விமானத்தை நம்ம இண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது கூட நிற்கும். அப்போது ஃப்ரண்ட் லைனில் 3 ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது. ஒன்று ரஷ்யன் மேடு, இன்னொன்று ஃப்ரெஞ்ச் மேடு, இன்னொன்று இந்தியன் மேடு. இப்போது மூணுமே தனித்தனியாக ஆயுதங்களை வேற பயன்படுத்தும். நான் இன்னும் டீப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏர்டர் கேப்பபிலிட்டியை பற்றி மட்டும் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா R-27 இருக்குது, R-73, R-77, Meteor, MICA, Derby, Python, இது எல்லாம் தான் இந்திய விமானப்படை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஏர்டிஆர் ஏவுகணைகள். இதில் R-27, 73, 77 இந்த மூணு ஏவுகணைகளுமே ரஷ்யன் ஏர்கிராஃப்ட்ஸ் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். MiG-29, MiG-21 and Sukhoi Su-30s இது மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அடுத்து மீட்டியார், மீகா, டர்பி, பைத்தான் இது எல்லாமே பிரான்ஸோட விமானங்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். மிராஜ் 2000, ரஃபேலு, அது கூடவே மீகாவை I think நம்மளோட மிராஜ் 2000, அதே சமயம் ஜாகுவார் விமானங்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதர டர்பி, பைத்தான் இந்த ரெண்டு ஏவுகணைகளையும், இது வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கின டர்பி, பைத்தான், இதை எந்த விமானத்திலையுமே பொருத்த முடியாது தேஜஸை தவிர. ஏன் தேஜஸில் மட்டும் அப்படின்னா இஸ்ரேலோட ELM ரேடாரை யூஸ் பண்ணுது தேஜஸ் போர் விமானம். அதனால இந்த ரெண்டு ஏவுகணைகளையும் நம்மளோட தேஜஸில் பயன்படுத்துகிறோம். பட் மீக்காவா இல்லை டர்பியான்னு எனக்கு தெரியல ஜாகுவாரில் பயன்படுத்துறது, அதை மட்டும் நான் கரெக்ட் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் போடுறேன். ஸோ இதான் மேட்ரு.
ஏகப்பட்ட ஏர் டு ஏர் ஏவுகணைகள் இருக்குது. More than 2000 air to air missiles. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மேனுஃபேக்சரர். அதுலேயும் குறிப்பாக R-77 பொறுத்த வரைக்கும் பாதி R-77 வந்து பழைய வேர்ஷன். அந்த பழைய வேர்ஷனோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து ரெண்டாவது தடவை அப்டேட் பண்ணி ரஷ்யன்ஸ் ஒரு R-77 release பண்ணுறாங்க. அந்த வேர்ஷன் வந்து அது ஒரு பாதி, கிட்டத்தட்ட பாதி ஸ்டாக் பைல் வந்து அது நிரப்பி வச்சிருக்கு. ஸோ ஒரே R-77 ஏவுகணையிலேயே 2 டைப் ஆஃப் வேரியன்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ரெண்டுத்தோட பர்ஃபார்மன்ஸும் வேறு வேறு. ஸோ யோசிச்சு பாருங்கள், இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட சீஃப் ஆர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள் ஆயுதம் வாங்கணும் அப்படின்னு போகிறப்ப ஒவ்வொரு கண்ட்ரிக்கிட்டேயா போய் கேட்கணும். அண்ட் அதே சமயம் ஃப்ரான்ஸ் வந்து ஒரு கண்ட்ரியோட நட்பு நாடாக இருக்கும், அந்த நாட்டோட ரஷ்யா நட்பு நாடாக இருக்க மாட்டாங்க. இஸ்ரேல் ஒரு கண்ட்ரி ஆதரிக்கும், அந்த கண்ட்ரி நம்மளோட எதிரியாக இருப்பான். அப்போது கான்ஃப்ளிக்ட் வந்துகிட்டு இருக்கிறப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக நம்ம போகிறோம் அப்படின்னா அமெரிக்கன் சப்போர்ட் நம்ம கிடையாது. ஈவன் அமெரிக்கன்ஸை ஃபாலோ பண்ணி ஃப்ரான்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது சைனா கூட நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னா ரஷ்யன்ஸ் ஆப்வியஸாக நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க நடுநிலையாக நின்று வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர நமக்கான ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது ரஷ்யன் சைட்லேருந்து கிடைக்காது. ஸோ R-77, R-73, R-27லாம் மறந்துட வேண்டியது தான். அந்த ஸ்டாக்கை நம்மளால் ரீப்ளனிஷ் பண்ணவே முடியாது. ஸோ பாகிஸ்தான் ஒரே ஒரு கண்ட்ரி கூட இணக்கமாக இருந்தால் போதும். ப்ரீவியஸ்லி அமெரிக்கா கூட இருந்திருக்காங்க, இப்போ சைனா கூட இருக்காங்க. அவங்களோட ஏர் சுப்பீரியாரிட்டி அவங்களுக்கு தேவையான பார்ட்ஸையோ இல்லை அவங்களுக்கு தேவையான என்ஜின்ஸையோ இல்லை காம்பனன்ட்ஸையோ அவங்களால வாங்கிக்க முடியும். பட் நம்ம இஸ்ரேல் கூட இணக்கமாக இருக்கணும், ஃப்ரான்ஸ் கூட இணக்கமாக இருக்கணும், ரஷ்யா கூட இணக்கமாக இருக்கணும். நம்மளோட ஏர்ஃபோர்ஸில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் இது அமெரிக்காவோடது. ஸோ அமெரிக்கா கூட இணக்கமாக இருக்கணும். ஏன்னா தேஜஸோட என்ஜின்ஸும் அமெரிக்கா கூட வருது. இந்த நாலு பேரும் நாலு பேர் இந்த நாலு பேரும் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? 4 பேர்கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறோம், இந்த 4 பேரும் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு நமக்கு பிரச்சனைன்னு வர்றப்ப இந்த 4 பேர் ஒன்றா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. So over reliance on western countries or any other country அப்படின்றதே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. சரி, இப்போ இந்த பிரச்சனைக்கு என்னதான்டா சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். லெகசி பிளாட்ஃபார்ம்ஸை தூக்கி போடுறதுக்கு ஃபஸ்ட்டு தேஜஸ் மார்க் 1A ப்ரொடக்ஷனை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். எங்கே வேணாலும் நம்ம என்ஜின்ஸை வாங்கிட்டு போகிறோம். அது அமெரிக்கன்ஸ் திறந்து வாங்குகிறோம், ரஷ்யன்ஸ் திறந்து வாங்குகிறோம், கவலையே கிடையாது. நிறைய பேர் ஜியோ பொலிட்டிக்கலி நம்ம அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டான கண்ட்ரி, ஸோ அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பட் நான் சிம்பிளாக சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. லெகசி பிளாட்ஃபார்ம்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுனால நம்ம கேஷுவாலிட்டி ரேட் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த லெகசி பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்கிற ரிலையன்ஸை நம்ம குறைச்சாகணும். அதற்கு யார்கிட்ட இருந்து வேணாலும் என்ஜின் நம்ம வாங்கலாம். ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கணும் கூட அவசியம் இல்லை, எந்த கண்ட்ரி கிட்ட இருந்து நம்ம வாங்கணும் அப்படின்றது இங்கே மேட்ரு கிடையாது. இந்த லெகசி பிளாட்ஃபார்ம் ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாமே வெளியே போகணும் அப்படின்னா தேஜஸ் உள்ள வரணும். ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இண்டிஜினஸ் என்ஜினை உருவாக்கணும். அந்த இண்டிஜினஸ் என்ஜின் எல்லா 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டையும் பவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்மளோட நாட்டுக்குள்ளேயே 3 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் ப்ரோக்ராம் இருக்குது. ஒன்று தேஜஸ் மார்க் 1A, இன்னொன்று தேஜஸ் மார்க் 2, இன்னொன்று டெட் BF. இந்த மூணுத்துக்குமே பவர் பண்ணுற மாதிரி ஒரு சிங்கிள் 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட், இதோட டியூனிங் செட்டப்பையோ இல்லை இதோட த்ரஸ்டையோ கொஞ்சம் கூட்டுறதோ குறைக்கிறதோ நம்ம பண்ணி 3 ஏர்கிராஃப்ட்ஸையும் நம்ம பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு என்ஜினை உருவாக்கி ஆகணும். அண்ட் இந்த என்ஜினை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கிட்டோம், ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்போது ஸ்டாக்ஸை இனிஷியலாக போட்டு நிரப்பியிருப்போம் தேஜஸ் மார்க் 1Aவை அமெரிக்கன் என்ஜினை வச்சு. ஸோ அந்த அமெரிக்கன் என்ஜின்ஸை தூக்கி போட்டு நம்மளோட என்ஜினை உள்ளே போட்டு நம்மளோட விமானங்களை பறக்க வச்சுக்கலாம். இன்றைக்கி வெளியே வர தேஜஸ் மார்க் 1A 100% இல்லாமல் இருக்கலாம். பட் 10 வருஷம் கழிச்சு அது 100% இருக்கும். ஆனால் நான் 10 வருஷம் கழிச்சு 100% எப்போ வருதோ அப்போ தான் ஃபைட்டர் ஜெட்டை மேனுஃபேக்சர் பண்ணுவேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா அது நம்மளோட லாஸ் தான். ரெண்டாவது பாயிண்ட், இப்போ நம்மளோட ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற கரண்ட்லி 2 முக்கியமான ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்குது. அது ஒன்று சுகாய் Su-30 MKS, இன்னொன்று ரஃபேல் போர் விமானம். ரஃபேல் மொத்தம் 36 ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்குது. கூடுதலாக ஒரு 26 ஏர்கிராஃப்ட் நேவி நம்ம வாங்கியிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக 62 ஏர்கிராஃப்ட்ஸு, 62 ரஃபேல்ஸ், 270 சுகாய் போர் விமானங்கள். If I am not wrong, I think கரெக்டான நம்பர் இருந்தால் எடிட்டர் நான் கீழே போட சொல்கிறேன், சுகாய்ஸுக்கு மட்டும். ஸோ இந்த 2 பிளாட்ஃபார்ம்ஸுமே இதற்கடுத்து இன்னொரு 20 வருஷத்துக்கு நம்ம கண்டிப்பாக பயன்படுத்துவோம். ஹெவியாக இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் மேலே தான் நம்ம நம்பி இருப்போம். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய வெப்பன்ஸ் சிஸ்டம்ஸை 100% இண்டிஜினியஸாக நம்ம மாற்றணும். ஃபார் எக்ஸாம்பிள் ரஃபேல்ஸில் வந்து Astra Mark 1, Mark 2, Mark 3 air to air கேப்பபிலிட்டிக்கு, air to கிரவுண்டுக்கு BrahMos NG, anti radiation or suppression of enemy air defence system C det மிஷன்ஸுக்கு ருத்ரம் மாதிரியான ஏவுகணைகள். இதை நம்ம ரஃபேலில் இன்டெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஃபாலோ ஆனில் சுகாய்ஸ்லேயும் நம்ம இன்டெகிரேட் பண்ணிடலாம். சுகாய்ஸில் ஆல்ரெடி ஆஸ்ட்ரா சீரீஸை இன்டெகிரேட் பண்ணியாச்சு, பிரம்மோஸை இன்டெகிரேட் பண்ணியாச்சு. ஸோ ருத்ரம் மட்டும்தான் பாக்கி, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ ரஃபேல்லே சரி சுகாய் போர் விமானங்களே சரி ஒரே ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்று இந்த ஏர்கிராஃப்ட்ஸோட ரிலையபிலிட்டி, அதாவது சுகாய்ஸை வந்து இந்த ரோலுக்கு தான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வைக்கணும், இந்த ரோல் ஸ்னைப்பிங்க்குன்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ரஃபேல்ஸை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எந்த ஏர்கிராஃப்ட் எப்போ ஆப்ரேஷனலாக இருக்கோ அதை பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ இது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட். இதற்கு அடுத்து ஃபாலோ ஆன் ஆக போகிறது தான் இண்டிஜினஸ் என்ஜின் மேனுஃபேக்சரிங். இதுதான் கடைசி ஸ்டேஜ். என்ஜின்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு உலகத்திலேயே பெஸ்ட் என்ஜின்ஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து மட்டும்தான் வருது. ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்தும் கிடையாது, சைனீஸ் கிட்ட இருந்தும் கிடையாது. நான் பெஸ்ட் என்ஜினுக்கான உதாரணத்தையோ இல்லை என்ஜினியரிங்கை பற்றி பேசுகிறப்பயோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பெக்ஸை எடுத்துகிட்டு வந்து நீட்டுறீங்க. இங்கே பாரு, சுகாய் Su-57 எவ்வளோ பெரிய விமானம், அந்த விமானத்தால் சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியும், அமெரிக்கன்ஸோட F-22 ஆலையோ இல்லை F-35 ஆலையோ சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க. நான் சிம்பிளாக ஒரே ஒரு கான்செப்டை நான் சொல்லி புரிய வச்சிடுறேன், மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம். சோவியட்ஸும் ஒரு சூப்பர்சானிக் கமர்ஷியல் ஏர்லைனை உருவாக்கியிருந்தாங்க.
பிரிட்டனும் ஒரு சூப்பர்சானிக் கமர்ஷியல் ஏர்லைனை உருவாக்கியிருந்தாங்க. ரெண்டு ஏர்கிராஃப்ட்ஸோட ஸ்பெக் ஷீட்டை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டனை கம்பேர் பண்ணுறப்ப சோவியத் யூனியன் மேனுஃபேக்சர் பண்ணியிருந்தது சுப்பீரியராக தெரியும். ஏன்னா சோவியத் யூனியனோட ஏர்கிராஃப்டில் முன்பகுதியில் கனாட்ஸ் இருந்துச்சு. கனாட்ஸ்னால் நம்ம ரஃபேலுக்கு முன்னாடி ரெண்டு சின்ன ரெக்கைகள் வரும் பார்த்தீங்கன்னா காக்பீட்டுக்கு பக்கத்தில், அந்த மாதிரி இங்கே கனாட்ஸ் இருக்குது. பட் பிரிட்டன் உருவாக்குனதில் கனாடு கிடையாது. அண்ட் பிரிட்டனோட ப்ராஜெக்ட் அப்படின்றது இரண்டு கண்ட்ரி சேர்ந்து உருவாக்குன ஒரு ப்ராஜெக்ட். பட் சோவியத் யூனியனில் அப்படி கிடையாது. சோவியத் யூனியனோட அந்த சூப்பர்சானிக் ஏர்லைனர் முழுக்க முழுக்க அந்த கண்ட்ரிக்குள்ளே உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். ஸ்பீட் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் பிரிட்டிஷ் பிரான்ஸ் இரண்டு பேர் இணைந்து உருவாக்குன அந்த விமானத்தால் மார்க் 2ல தான் பயணிக்க முடியும். ஸோ இந்த சூப்பர்சானிக் ஏர்லைனரோட என்ஜின் ஒலிம்பஸ், ரோல்ஸ் ராய்ஸோட ஒலிம்பஸ் என்ஜின்ஸ், இதை மார்க் 2ல தான் கொண்டு போக வைக்க முடியும். பட் சோவியட்ஸ் தனியாளாக மார்க் 2.2ல இந்த ஏர்கிராஃப்ட்ஸை பறக்க வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் சோவியத் யூனியனில் எந்த ரன்வேல வேணாலும் லேண்ட் ஆகும். பொத்தல் பொத்தலாக இருந்தாலும் அதை பற்றி அதுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா லேண்டிங் கியர் அவ்வளோ ரோபஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஸ்பெக் வைஸ் வந்து இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக சோவியத் யூனியன் அமெரிக்கன்ஸையோ இல்லை பிரிட்டிஷ் மற்றும் ஃப்ரெஞ்ச் இன்ஜினியர்ஸையோ கம்பேர் பண்ணுறப்ப சூப்பர்சானிக் ஏர்லைனரில் 15 வருஷம் பின்னாடி இருந்தாங்க. 1 இல்லை 2 இல்லை 15 வருஷம். எப்பட்றா ஸ்பெக்கில் எல்லாம் ஒன்றா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முக்கியமான ரீசன் அவங்க லேக் ஆனது அதோட என்ஜின்ஸில். ஏன்னா சோவியத் யூனியன் உருவாக்குன அந்த ஏர்லைனு கிட்டத்தட்ட இந்த பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸ் உருவாக்குன என்ஜின்ஸை கம்பேர் பண்ணுறப்ப 3-4 மடங்கு அதிகமான ஃபியூயலை பேர்ன் பண்ணுச்சு. ஆஃப்டர் பர்னர் இல்லாமல் மார்க் 1.6க்கு மேலே அதால் பயணிக்க முடியாது. பட் பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸ் ஒலிம்பஸ் என்ஜினில் ஆஃப்டர் பர்னரை போடாமலேயே அந்த ஏர்கிராஃப்டை மார்க் 2ல பயணிக்க வச்சாங்க. ஸோ ஆக்சுவல் ஸ்பீடுன்றது பேப்பர் படி பார்த்தீங்கன்னா சோவியத்துக்கு 1.6 மார்க்கும் இங்கிட்டு பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸ் உருவாக்குன அந்த என்ஜினுக்கு 2.0 மார்க்கு. ஸோ ஆக்சுவலாக இவங்க பண்ணது தான் பெஸ்ட் இன்ஜினியரிங், அவங்க பண்ணது வந்து பெஸ்ட் இன்ஜினியரிங் கிடையாது. ஆனால் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அது மார்க் 2.2 போட்டிருக்கும், இங்கே மார்க் 2 போட்டிருக்கும். இதில் என்ன இருக்குது? பெட்ரோல் தானே. நம்ம அதிகப்படியான ஃபியூயல் ஸ்டோரேஜை போட்டோம் அப்படின்னா இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கும் இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏர்கிராஃப்டில் அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் ஃபியூயலை மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும், அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. அது டிசைன் லெவலில் நம்ம டீப்பாக பேச வேண்டியது. ஸோ ஒரு குறிப்பிட்ட லெவல் ஃபியூயல் எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த ஏர்கிராஃப்ட் இவ்வளோ ஃபியூயலை பேர்ன் பண்ணுச்சுன்னா அதோட ரேஞ்ச் ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட 5000 நாட்டிக்கல் மைல் பிளான் பண்ணியிருந்தாங்க range. But Soviet engineers achieve பண்ணது 1200 நாட்டிக்கல் மைல், வெறும் 1200. இந்த பக்கம் பிரிட்டிஷ் இன்ஜினியர்ஸ் அசால்ட்டாக 6000 7000 நாட்டிக்கல் மைல் அச்சீவ் பண்ணாங்க. அண்ட் கடைசியாக மெயின் பாயிண்ட்டு, ஒலிம்பஸ் என்ஜினால் 45,000 மணி நேரம் ரன் ஆக முடியும், எந்த ஒரு மேஜர் ஓவர் ஹாலும் இல்லாமல். என்ஜின் அது பாட்டுக்கு 45,000 மணி நேரம் ஓடும். இது அப்படியே சோவியத் யூனியன் சைடு வந்தோம் அப்படின்னா சோவியட்ஸ் டிசைன் பண்ண என்ஜின் எவ்வளோ நேரம் ஓடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சோவியட்ஸோட ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் எவ்வளோ நேரம் மேக்ஸிமம் ஓடி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 5000 10,000 கிடையாது.
200 மணி நேரம். 200 எங்கே இருக்குது, 45,000 எங்கே இருக்குது? இதுதான் என்ஜினியரிங். ஆன் பேப்பர் நீங்கள் படிக்கிறப்ப ஒரு விஷயம் வந்து வேறு மாதிரி தெரியும். பட் உள்ள டீப்பாக இறங்கி பார்த்தாதான் அவங்க என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கு இது நல்லா தெரியும். 16 லைன் 20 லைன் கோடை அடிச்சுட்டு ஒரு ரிசல்ட்டை நம்ம கொண்டு வர முடியும். அதே சமயம் 2 லைன்லேயே கோடை அடித்து நம்ம அதே ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 லைனில் கோடு அடிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இன்ஜினியரிங்லையும். ஸோ கரண்ட்டாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட இன்ஜின் டெக்னாலஜிஸை யாராலையுமே மேட்ச் பண்ண முடியாதுங்க. அதை பப்ளிக்காக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட டெக்னாலஜியை ஒரு டெக் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நம்ம பார்த்தோ இல்லை கற்றுக்கிட்டோ இண்டிஜினியஸாக நம்ம ஒரு என்ஜினை பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் நமக்கான ரைட் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன். திருப்பி மறுபடியும் ரஷ்யன்ஸ் தான் நம்மளோட ஃப்ரெண்டு, ரிலையபிளான பார்ட்னர் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யன்ஸ் கிட்டே போய் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா ரஷ்யன்ஸ் வந்து அந்த அளவுக்கு டெக் சுப்பீரியராக இருந்தாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. பட் அந்த அளவுக்கு அவங்க இல்லை. ஸோ அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்டும் அந்த அளவுக்கு இருக்காது. So last and final point, engine technology. இந்த என்ஜின் டெக்னாலஜியை ஒரு நல்ல என்ஜின் மேனுஃபேக்சரர், சாஃப்ரானோ இல்லை ரோல்ஸ் ராய்ஸோ இல்லை ஜெனரல் எலக்ட்ரிக்கோ யாராக வேணாலும் இருக்கட்டும், 100% டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரோடையும் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸோடையும் நம்ம உள்நாட்டில் உருவாக்கி ஆகணும். அண்ட் அந்த என்ஜினை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு அடுத்து அதை விட நல்ல என்ஜின் 6th gen என்ஜின்ஸுக்கு போகிறப்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஃப்யூச்சரில். இதுதான் பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இதில் ஒன்று மிஸ் ஆனாலும் 2035 நம்ம மோசமான நிலைமையில் இருப்போம். ஏன்னா இன்றைக்கே 31 ஸ்குவாட்ரனில் இருக்குது நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். 2035 இதை விட அதிகமான ஸ்குவாட்ரன்ஸ் நமக்கு தேவைப்படும். ஏன்னா சீனர்கள் வந்து மல்டிபிள் ஃபைட்டர் ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான் அவங்க கிட்ட இருந்து 5th gen fighter ஜெட்டை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு பக்கம் ஆப்ரேஷன் சிந்தூரை செலிப்ரேட் பண்ணாலும் இன்னொரு பக்கம் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதற்காண்டி நம்ம ஓடி தான் ஆகணும். இதை தான் இந்த கண்டென்ட்ல நான் சொல்லணும்னு நினச்சேன். வீடியோ லாங்காக போச்சு அப்படின்னா மன்னிச்சிருங்க. நல்லதை பொறுத்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.